Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் ஆகஸ்ட் 15 முன்னிட்டு தேசிய கொடி கலரில், நம்ம இந்திய தேசிய கொடி கலரில் ஸ்டார் கோலம் போடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு டைப்பில் தேசிய கொடி போட்டிருக்கோம். அதாவது கீழே ஸ்டேஜ் வந்து இந்த ஸ்கொயர் மாடல்லையும் போட்டிருக்கோம், அருங்கோண மாடல்லையும் போட்டிருக்கோம். ரெண்டு டைப்பில் கொடி போட்டிருக்கோம். போடாதவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் ஸ்டேஜ் வச்சு பெருசாக அதுலேயும் கொடி போட்டு அதுவும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் பார்த்து நிறைய பேர் போட்டாங்க. அதனால் இந்த முறை கோலம் போடலாம். அந்த ஸ்டார் கோலம் போட தேசிய கொடி கலரே தான் எடுத்திருக்கேன். White colour, white colour, blue colour. அதாவது நம்ம இங்கி ப்ளூவில் அசோக சக்கரெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதனால் அந்த இங்கி ப்ளூ, க்ரீன், ஆரஞ்சு, ஒரு 8 mm வந்து ஒரே ஒரு மணி ஒயிட் கலரில். இல்லை உங்களுக்கு இதில் எந்த கலர் இருந்தாலும் இந்த 8 mmல ஒரு மணி எடுத்துக்கோங்க. ஒயர் வந்து 70 நம்பர். 70 நம்பர் எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக போட்டு எடுக்கலாம். 80 நம்பர்னால் கொஞ்சம் கோக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. 70 நம்பரே எடுத்துக்கோங்க. எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்டார் கோலம் போட 2.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ரெண்டே காலே போதும். 2.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக முடிச்சுட்டு இப்போ போட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். மேலே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போது லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ 3 பூ போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து போடும்போது நாலாவது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ சைடு திரும்பிடும், நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஆரஞ்சு கலர், 4 மணி ஒயிட் கலர் கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும். ஒரு ஒயிட் கலர், 2 க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர், 4 மணி கோக்கணும்.
நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரு கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி க்ரீன் கலர், 1 மணி ஒயிட் கலர். 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 2 க்ரீன் கலர், ரைட் சைடு ஒயரில் 2 ஒயிட் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் க்ரீன் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்படி திருப்பிக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி கோக்கணும். அஞ்சாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ வந்து ஒரு மணியில் தான் வரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து போடுங்க.
அதுக்கடுத்து கீழே ரெண்டு ரெண்டு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரு கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த 3 பூவும் க்ரீன் கலரே தான் வரும். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே 3 இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த 2 மணியில் ஒரு பூ வரும், இந்த 2 மணியில் ஒரு பூ, இந்த 2 மணியில் ஒரு பூ, இந்த லாஸ்ட்டில் ஒரு மணி அப்படியே நின்றும், அதை விட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. 4 பூ போடணும். ஒரு பூ போட்டுட்டோம், இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க. போட்டுட்டு நாட் போட்டுருங்க. 4வது பூ போட்டாச்சு. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. 2.25 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நான் 2.5 எடுத்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு. 6ஆம் நம்பரில் போடுறவங்கள இருந்தால் 2.5 அடி ஒயர் கரெக்டாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. இதே போல் நீங்கள் இன்னும் 5 பீஸ் போட்டு வச்சுக்கிங்க.
இந்த மாதிரி 6 பீஸையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க.
இந்த ப்ளூ கலரில் 6 மணி கோத்து நாட் போட்டுட்டு பக்கத்தில் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுத்துருக்கோம். இப்போ ஒரு மணியில் 2 ஒயரை இருக்குது. 2 சைடு நம்ம க்ரீன் கலரில் ஒரு ஒரு மணி கோக்கணும். இந்த சைடு இந்த சைடு லெஃப்ட் சைடு ஒயர்லேயும் ஒரு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயர்லேயும் ஒரு மணி கோக்கணும். இது கோக்கும்போது கொஞ்சம் பார்த்து கரெக்டாக கோத்துக்குங்க. லெஃப்ட் சைடு ஒயரை ஏதாயில ஒரு பூவில் ஒரு மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். முதல்ல வச்சு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு பீஸாக எடுத்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு மாறாமல் வரும்.
இந்த லெஃப்ட் சைடு ஒயரு இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி ப்ளூ கலர் கோக்கணும். இந்த ஃபஸ்ட்டு இந்த சைடு இந்த சைடு கோக்குறது மட்டும்தான் க்ரீன் கலர் வரும். மீதி எல்லாம் சென்டரில் ப்ளூ கலரில் வரும். நீங்கள் வேணால் ஒயிட் கலர் வச்சுக்கிங்க, வேறு எதுனா லைட் கலர் கூட வச்சுக்கிங்க, உங்களோட விருப்பம். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் வச்சுக்கிங்க. இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே வழியை தான் இந்த சைடில் இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மாறாமல் பார்த்துக்குங்க. மாறிடுச்சுன்னா நமக்கு அந்த கலர்லாம் கரெக்டாக வராது. ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். இந்த ஓரம் இந்த ஓரம் வர்றது மட்டும்தான் க்ரீன் கலரில் வரும். நடுவிலலாம் நான் ப்ளூ கலர் கோக்குறேன். வீடியோக்கு உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு நான் எல்லோ கலர் அந்த மாதிரி கோக்கலான்னு பார்த்தேன். மறுபடியும் நான் கழட்டிட்டு மறுபடியும் நான் இந்த ப்ளூ கலர் கோக்கணும். அதனால் சரி ஒரு முடிவாக நம்ம ப்ளூ கலரே கோத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஈஸி தானே இது, சொன்னாலே கோத்துருவீங்க.
ஒரு சிலருக்கு தான் கொஞ்சம் டவுட்டாக வரும், மற்றவங்களாம் அப்படியே பார்த்ததுமே போட்டுடுவீங்க. லெஃப்ட் சைடு ஒயரு இந்த சைடில் ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ எந்த ஒயர்லனாலும் ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடணும். இதே போல் தான் நீங்கள் இந்த எல்லா சைடும் இதே போலயே கோத்துக்குங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரெண்டாவது பூ போடும்போது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பூக்கு தான் இந்த ரெண்டு சைடும் ஒரு ஒரு க்ரீன் கலர் கோத்தோம். ரெண்டாவது பூ போடும்போது ஒரு மணியில் இந்த பக்கத்தில் இருக்கிற ப்ளூ கலர் மணியில் ஒயரை விட்டுருக்கேன். பக்கத்தில் க்ரீன் கலர் மணியில் ரெண்டு மணியில் ஒயரை விடணும். இந்த சைடு மணி தேவையில்லை, இந்த சைடு தான் வரும். இந்த சைடு ஒரு மணி கோக்கணும் க்ரீன் கலர். இப்போ இந்த க்ரீன் கலர் மணியில் ஒயரை விடணும். இந்த ஒரு மணியில் நம்ம ஒரு மணி கோத்துருக்கோம் இல்லைங்களா, இதில் ஒரு மணியில் ஒயரை விடணும்.
இப்போ நடுவில் ஒரு ஒரு மணி ப்ளூ கலர் கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரு குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இதே போல் தான் போடணும். இந்த சைடும் அதே போல் இங்கே 2 மணி இருக்கும். இந்த சைடு மட்டும் ஒரு க்ரீன் கலர் மணி கோக்கணும். அதே போல் இந்த சைடும் ஒரு க்ரீன் கலர் மணி கோக்கணும். அதே போல் இந்த சைடும் ஒரு க்ரீன் கலர் மணி கோக்கணும். கடைசி பூக்கு 2 சைடுமே மணி கோக்கு தேவையில்லை, நடுவில் மட்டும் ஒரு ஒரு மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. போட்டுட்டு வந்துடுங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
எல்லா பக்கமும் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. அழகான நம்ம தேசிய கொடி கலரில் ஒரு ஸ்டார் கோலம் போட்டு முடிச்சிட்டோம். இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.